இல்ல, மூலப்பொருளை இல்லைங்கும் போது ஆகுங்கிற கட்டளை தான் இருக்குது. அதனால கலிமத்துல்லா அல்லாஹ்வுடைய வார்த்தைன்னு அவருக்கு பேரு. ஒரு கலிமத்துஹு அல்லாஹ்வுடைய கட்டளையால் உருவானவரா இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறாரு. அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டா உண்டாயிட்டார், அவ்வளவுதானே தவிர அல்காஹா இலா மரியம், அந்த கட்டளையை மரியமுக்கு பிறப்பித்தான். மரியமை நோக்கி அல்லாஹ் வந்து அந்த கட்டளையை பிறப்பிக்கிறான். அப்படி உருவானவர் ஈசா. ஒரு மின்ஹு, அவனுடைய புறத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ஜீவனுமாக இருக்கிறார், உயிருமாக இருக்கிறார். எனவே ஆமினு பில்லாஹி, அல்லாஹ்வை நீங்கள் நம்புங்கள். ஒரு ருசுலிஹி, அவனுடைய தூதர்களை எல்லாம் நம்புங்க. மற்ற தூதர்கள் எப்படி தூதரா இருந்தாங்களோ அது மாதிரி இவரும் தூதர், இவரையும் நம்புங்க, எல்லா தூதர்களையும் நீங்க நம்புங்க. வலா தகூலு சலாசா, மூன்று கடவுள் என்று சொல்லாதீர்கள், மூவர் என்று சொல்லாதீர்கள். பிதா சுதன் பரிசுத்தாவி என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூன்று நீங்க என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. இன்தஹு ஹைருல் லக்கும், இதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு சிறந்தது. அப்படி அதாவது தந்தை மகனுக்கு சொல்ற அறிவுரை மாதிரி அல்லாஹ் வந்து அந்த சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு அந்த காலத்தில் ஒரு அழகான முறையில் அந்த மக்களுக்கு அல்லாஹ் எடுத்து சொல்றான். இன்னம் அல்லாஹு இலாஹும் வாஹித், கர்த்தர் என்பவர் அல்லாஹ் என்பவன் ஒரே ஒருத்தன் தான். அல்லாங்கிற ஒருத்தன் தான் இருக்க முடியுமே தவிர ரெண்டு மூணு இருக்க முடியாது. மகன் தான் ரெண்டு மூணு ஆயிரும், மகன் தான் அவர் அல்லாஹ் தான் இருப்பாரு. இன்னம் அல்லாஹு இலா இலாஹு வாஹித், இலா அல்லாஹ் என்பவன் கர்த்தர் என்பவன் ஒரே ஒருத்தன் தானே தவிர வேறு இல்லை. சுப்ஹானஹு ஐ யகூன லஹு வலதுன், குழந்தை இருப்பதை விட்டு அவன் வந்து தூய்மையானவன். குழந்தைங்கிறது ஒரு குறை, குழந்தைங்கிறது கடவுள் மனுஷனுக்கு ஒரு நிறை. ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணிட்டான், ரெண்டு வருஷத்துக்கு பிள்ளை இல்லை, மூணு வருஷம் பிள்ளை இல்லை, சும்மா இருப்பாங்க. அஞ்சு வருஷம் பிள்ளை இல்லைன்னு என்ன செய்வான், வேற அப்படிம்பாங்க, ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிருவான். ஒரு மனிதனுக்கு சந்தேகம் இல்லைன்னா அது என்னது, குறை. அவனுடைய ஆண்மையில சந்தேகம் எழுப்புவாங்க, அவனுடைய உயிரணுல அவனுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால ஒரு கேலி பொருள் ஆக்குவாங்க. சந்ததியற்றவர்கள்ங்கிறதே ஒரு கேவலமான சொல்லாக சொல்லுவார்கள். சந்ததி இல்லாதவன், வாரிசு இல்லாதவன் அப்படிங்கிறது ஒரு கேவலம். யாருக்கு கேவலம்? மனிதனுக்கு ஒரு கேவலம். கடவுளை பொறுத்த வரைக்கும் புள்ள இருக்கிறதா கேவலம், அது ஒரு குறைந்து அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானஹு அன் யகூன லஹு வலதுன், அவனுக்கு குழந்தை இருக்கிற அந்த பலவீனம் இருக்க அதை விட்டு அவன் தூய்மையானவன். கடவுளுக்கு குழந்தை இருக்க முடியாது, அது வீக்னஸ். உங்களுக்கு வந்து குழந்தை இருக்கிறது வந்து நிறைவு, பலம், பிளஸ். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் குழந்தை இருக்கிறது வந்து மைனஸ், அது வந்து பலவீனம் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுங்கிறோம்? மனிதன் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அல்லாஹ் உழவு சாட்டா சொல்லி போடுறான். விளங்கிக் கொள்வதற்கு நம்ம எக்ஸ்ட்ரா விளங்கிக் கொள்வதாக இருந்தால் நம்ம எதுக்கு வாரிசு வேணும் விரும்புறோம், பிள்ளை வேணும் நம்ம எதுக்கு விரும்புறோம்? ரெண்டு காரணத்தை விரும்புறோம். ஒண்ணு வந்து நாம முழுமை அடைஞ்சிருவோம், முடியாம போயிடும், நம்ம வேலையை நம்மளே பார்க்க முடியாம போயிடும். சம்பாதி நம்ம நம்ம வயிற்றுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது.
நம்முடைய இயற்கையான மலஜலம் கழிக்கிற தேவைகளை கூட நம்மால் நிறைவேற்ற முடியாது. அப்ப அந்த மாதிரி ஒரு கட்டத்தை நம்ம அடையும் போது நம்ம சாப்பிடணும், நமக்கு தேவைகள் நிறைவேறணும், நமக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்படின்னா நம்மிலிருந்து பிறந்த ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா நம்ம கவனிப்பான். அதுக்கு தான் பிள்ளைய விரும்புறோம். நம்ம எதுக்கு பிள்ளைய விரும்புறோம்? நம்ம வந்து இப்படி இருந்துட மாட்டோம். இப்ப இருபத்தஞ்சு எப்ப வருவோமா, முப்பதா இப்படி இருந்துருவோமா, ஐம்பதா அப்படி இருந்துருவோமா? இருக்க மாட்டோம். எண்பதுக்கு போவோம், தொண்ணூறுக்கு போவோம். தொண்ணூறுக்கு போனா வேலை வெட்டி பார்க்க இயலாது, சோறு எங்க நிற்கிறது? அப்ப நமக்கு நமக்கு ஒரு பிள்ளை இருந்தான்னு சொன்னா வேலை போடுற மாதிரி தான் அவனுக்கு கொடுக்குற சோறு திருப்பி அவன் நமக்கு தருவான். அதான காரணம். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வளர்த்தோம், நமக்குன்னு ஒரு பிள்ளை இருக்குன்னு சொன்னா நம்முடைய தள்ளாத காலத்துல முதுமை வயசுல வந்து நம்மளுக்கு வந்து உதவுவாங்க, நம்மளை காப்பாற்றுவாங்க, தெருவுக்கு போட்ட மாட்டாங்க. இதுக்காகத்தான் ஒரு மனிதன் வந்து சந்ததியை வந்து விரும்புகிறான். அதுபோக நம்ம சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் நம்ம நம்மிலிருந்து பிறந்தவனுக்கு கிடைக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு மன நிறைவு. இதுக்காகத்தான் மனிதன் விரும்புகிறான். ஒன்னு மரணம், மரணத்துக்கு பிறகு தான் உழைத்த பொருள்கள் வந்து வேற எங்கேயும் போயிடக்கூடாதுங்கிற ஒரு சுயநலம். தள்ளாத வயதுல தனக்கு வந்து கவனிக்கணும், நம்மளை கவனிக்கிறதுக்கு ஆள் வேணும், நம்ம செத்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் மனிதன் வந்து பிள்ளைகளை விரும்புகிறான். நம்மளே எடுத்துக்கிறோமே, எல்லாரையும் அல்லாஹ் வந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்து இருபத்தஞ்சு ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இப்படியே தான் இருப்பீங்கன்னு ஆக்கிட்டான்னு வைங்க, பிள்ளை விரும்புகல நீங்க நம்ம ஜாலியா இருந்துட்டு போறோம். குழந்தையா இருப்பீங்க, பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, இருபத்தஞ்சுக்கு பிறகு இருபத்தஞ்சு தான். அதுக்கு பிறகு எந்த ஒரு பலவீனம் கிடையாது, முதுமை கிடையாது, இப்படியே தான் இருப்பீங்க. ஒரு பொம்பளை இருபது வயசு நின்றுவா, அப்படியே இருபதாவே இருப்பா, எப்பவும் அதே பருவத்தில் இருப்பான்னு சொன்னா அவங்க ஏன் பிள்ளை விரும்புறாங்க? நம்ம இப்படிதான் இருக்க போறோம், ஜாலியா இருந்துட்டு போறோம் அப்படி. அது ஒரு தொந்தரவு, எக்ஸ்ட்ரா சுமை தானங்க அது. ஒரு எக்ஸ்ட்ரா சுமையை நம்ம ஏன் சகித்துக் கொள்கிறோம் கேட்டா பின்னாடி நமக்கு ஒரு லாபம் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம சகித்துக் கொள்கிறோம். அப்ப எல்லாருமே இப்படித்தான் இருப்போம், இன்றும் பதினாறாக இருப்போம்னு சொன்னா யாருமே பிள்ளை விரும்ப மாட்டோம். அப்ப அல்லாஹ் பொறுத்த வரைக்கும், கடவுளை பொறுத்த வரைக்கும் அவன் இந்த முதுமையாயிர போறானா, முடியாம போயிருமா, ஏழாம போய் படுத்துக்கிடுவானா, யாராவது சோறு போட மாட்டாங்களான்னு எதிர்பார்க்க போறான் அவன்? முதுமை இல்லாத ஒருத்தனுக்கு எதுக்குப்பா புள்ள? உங்களுக்கு முதுமை வரும் கலவனா போவீங்க, அதனால புள்ள வேணும். கடவுள் வந்து முதுமையா போயிருவாரு, ஏழாம போயிருமா அவருக்கு? ஏன்னா புரியல, பதினாலு உள்ள வானம் பூமியெல்லாம் கட்டி அளவு முடியல, நீ பாத்துக்க. பத்து கடை வச்சிருப்பாரு ஒருத்தர், ஒரு இருபத்தஞ்சு வயசுல நல்லா கவனிப்பாரு, ஐம்பது வயசுல நிர்வாகம் பண்ணுவாரு, அறுபதாயிரம் என்ன செய்வாரு? முதல்ல நீ ரெண்டு கடை நீ பாத்துக்க, இந்த நீ ரெண்டு கடையும் பாத்துட்டு போடா, நீ ரெண்டு கடையும் பாத்துட்டு போடா, நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்டா இப்படின்னு சொல்லுவாரு. அல்லாவுக்கு முடியாம போய் இந்த சூரியனை நீ பாத்துக்க, நமக்கு பெரிய கஷ்டமா இருக்கு, சந்திரனை நீ பாத்துக்க, அந்த வானத்தை ஏழு வானம் மொதல் வானத்தை நீ எடுத்துக்க இப்படின்னு சொல்ல போறாரா கடவுள்? அவருக்கு என்ன என்னத்துக்கு புள்ளைங்கிற புள்ள தேவை என்னது? கடவுளுக்கு எதுக்கு புள்ள தேவை? கொஞ்சம் போறாரா, கொஞ்சம் மகிழ போறாரா, என்ன அவசியம் இருக்கு? அப்ப கடவுள்ங்கிறவருக்கு வந்து முதுமையோ பலவீனமோ வீக்னஸோ இல்லைங்கக்கூடிய நேரத்துல அவருக்கு ஒரு புள்ள இருக்கணுங்கிற தேவை. அதனால அர்த்தம் குறைச்சிடறான், குறைய சொல்லி காட்டணும். சுபானவு ஐயக்கூனலகு வலதும், குழந்தை என்ற பலவீனம் இருப்பதை விட்டும் அவன் தூய்மையானவன். அல்லது அல்லாஹ் வந்து செத்து போகணும், அப்படின்னா புள்ள தேவை.
அல்லாஹ் செத்துட்டா போய் யார் கவனிக்கிறது? எப்ப புள்ள தேவை இருக்குன்னா கடவுள் இருக்கிறாரு, ஒரு ஆயிரம் வருஷம் செத்து போயிடுவாரு, அப்ப நான் செத்து போன பிறகு யார் நிர்வகிக்கிறது வேணும்ல, ஒரு ஆள் வேணும்ல அப்படின்னு சொன்னால் கடவுளுக்கு புள்ள இருக்குன்னு நியாயம். அப்ப கடவுள்ங்கிற சாகவும் மாட்டாரு, அவருக்கு பலவீனமும் இல்ல, பிறகு எதுக்கு புள்ள வேணுங்கிறீங்க? அல்ல கேட்கலாம், அவ்வளவு அற்புதமா கேட்கலாம். சுப்ஹானஹு ஐயக்கூனலஹு வலதுன், குழந்தை இருக்கிற பலவீனத்தை விட்டும் அல்லாஹ் வந்து தூய்மையானவன். அது வந்து பலவீனம், அந்த வீக்னஸ் அவனுக்கு கிடையாது. அல்லாங்கிறவனுக்கு எந்த வீக்னஸ் இல்ல, பிள்ளை என்ற வாரிசு என்ற வீக்னஸ் வந்து அவனுக்கு கிடையாது என்று திருமறை Quran அந்த மக்களை நோக்கி பேசுகிறது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் அழுத்தமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லஹு மாபி சமாவாத்தி மாபில் அர்த், இந்த வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கே சொந்தமான உடைமை பொருட்கள் அப்படிங்கிறான். ஒருத்தங்க உடமையான பொருளை வந்து பிள்ளைன்னு யாராவது சொல்லுவானா? இப்ப நீங்க நூறு ஆடு வளர்க்குறீங்க, காசு கொடுத்து வாங்கி, அதை வந்து உங்கள இருந்து உருவானது அல்ல, ஆனா உங்களுக்கு சொந்தமானது. உங்கள இருந்து அந்த நூறு ஆடு உண்டானுச்சு இல்ல, உங்களுக்கு சம்பந்தம் இல்ல. ஆனா அது உரிமையாளர் யாரு? நீங்க. நீங்க ஒரு பொருளுக்கு உரிமையாளர் இருக்கும்போது தந்தையா இருக்கீங்களா? இந்த ஆடுக்கு நான் தான் வாப்பா, இந்த ஆட்டு சொல்லுவீங்களா நீங்க? ஒரு ஆட்டுக்கு எஜமானனா இருக்கக்கூடியவன் வந்து அந்த ஆட்டை வந்து அவருடைய பிள்ளைன்னு சொன்னா கோவம் வருமா இல்லையா? நம்ம எல்லாம் அந்த ஆடு நிலையில உள்ளார்கள். அல்லாஹ் வந்து எஜமான், நம்ம எல்லாம் ஒரு உடமையான பொருட்கள். அது இயேசுநாதரா இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமா இருந்தாலும் சரி, ஆதமா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாம் அந்த ஒரு ஆட்டு மந்தை நடத்தக்கூடிய ஒரு எஜமானுக்கு அந்த ஆடுகள் எந்த நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையில தான் அந்த அகில உலகத்தை படைத்த எஜமானுக்கு நாம இருக்கிறோம். அப்ப எஜமான் வந்து விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு பொருள் மாதிரி அவனுக்கு உடமையான பொருளாக இருக்கக்கூடிய இடத்துல புள்ளைங்கிற எப்படிப்பா நீ வந்து நீ வளர்க்கிற ஒரு மாட்டை புள்ளைன்னா ஒத்துக்கிறியா? நீ வளர்க்கிற ஒரு ஆட்டை உன் புள்ளைன்னு நீ ஒத்துக்கிறியா? உனக்கும் ஆட்டுக்கு உள்ள டிஃபரெண்டை விட எனக்கும் மனுஷனுக்கு டிஃபரெண்ட் கூட இருக்க. அல்ல சொல்றான், உனக்கும் ஆட்டுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குதோ அதை விட எனக்கும் மனுஷனுக்கு உள்ள வித்தியாசம் அதிகம். நீ எப்படி எனக்கு போய் ஒரு மனுஷனுக்கு போய் புள்ளைங்கிற? அல்ல கேட்கிறான். எல்லாம் அவனுக்கு சொந்தம். மாபி சமாவாத்தி ஒமாஃபில் அர்த், வானங்கள்ல உள்ளவையும் பூமியில உள்ளவை எல்லாமே அவனுக்கு உடமையான பொருட்கள். இயேசுநாதர் என்பவரும் சரி, முகமது நபியும் சரி, நானும் சரி, நீங்களும் சரி, எல்லாம் யாரு? அவனுக்கு உடமையான ஒரு பொருட்கள். இந்த பேனா எனக்கு உடமையானது, இது என் பிள்ளையாப்ப நான் பாக்கெட்ல வச்சிருப்பேன், தேவைப்பட்ட என் பிள்ளையாருமா இது. இந்த பேனாவுக்கு எனக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கிறதோ அந்த ரிலேஷன்ஷிப் தான் மனிதனுக்கு அல்லாவுக்கு இருக்குது. அவன் எஜமான் நம்மள ஒரு பேனா மாதிரி தூக்குவான், தூக்கி உடைக்கவும் செய்வான், எழுதவும் செய்வான், யூஸ் பண்ணவும் செய்வான், அழிக்கவும் கேட்கல. அந்த நிலையில தான் எல்லாருமே இருக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து நாலு நூத்தி எழுபத்தி ஒண்ணுல சொல்லி காட்டுகிறான். நூத்தி எழுபத்தி ரெண்டுல அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க சொல்ற அந்த வாதம் இயேசுநாதராச்சும் சொல்லி இருக்கிறார். அடுத்து கேட்கலாம், அல்லாஹ்வுடைய மகன் அல்லாஹ்வுடைய மகன்கிறீங்களப்பா, அவராச்சும் சொல்லி இருந்தா பரவாயில்லை. அவர் சொன்னாரா, லன் யஸ்தன்கிஃபல் மஸீஹு ஐயகூன அப்தன் இல்லா. மசீஹ் இருக்கிறார், மசீஹ்னா ஈசா நபிக்கு ஒரு பேர். மசீஹ் அவர்கள், ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதை விட்டும் அவர் வந்து புறக்கணித்தவராக இருக்கல. அவர் எப்போதும் நான் அல்லாஹ்வுக்கு அடிமைன்னு தான் சொன்னாரு. அவரே நான் அல்லாஹ்வுக்கு அடிமைன்னு சொல்லியிருக்கல, நீ ஏன்டா புள்ளைங்கிறேங்கிறான்.
அவர் தன்னை சொன்னது வந்து என்ன சொன்னாரு? நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அப்படித்தான் அவரும் சொன்னார். வலல் மலாயிகத்துல் முகர்ரபூன், இறைவனுக்கு நெருக்கமான வானவர்கள் இருக்கிறாங்களே அவங்க கூட அல்லாஹ்வுக்கு அடிமைன்னு ஒத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் விடுங்க, ஈசா நபியை விடுங்க, ஜிப்ரீல் மீகாயில் மாதிரி எப்ப பார்த்தா அல்லாஹ்வோட கனெக்ஷன்ல இருந்துட்டு இருக்கிறாங்களே அவங்களாச்சும் அல்லாஹ்வுக்கு பிள்ளை ஆயிடுவாங்களா?